உச்சகட்டத்தை அடைந்திருந்தார்கள் இரண்டாவது துறை சார்ந்த சமூகமாக சகாபாக்கள் சகாபாக்கம் அவர்களிடமிருந்த சமூக உணர்வு சமூகத்தை பற்றி உள்ள அக்கறை சமூகத்தை பற்றி உள்ள விழுப்பியங்கள் சமூகத்துக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சமூகத்தை எப்படி வாழ வைக்க வேண்டும்

அவர்கள் காரணம் தேடுவாங்க இதனால தான் இதை செஞ்சிருப்பாரு பதிவு செய்ய விரும்புகிறேன் எங்களுக்கு எப்ப தெரியுமா அனர்த்தங்கள் ஏற்பட்டு விட்டா மட்டும் நாட்டில் ஏதாவது ஒரு அனர்த்தம் ஏற்பட்டு விட்டா முஸ்லீம்கள் சரியான இரக்கம் ஒத்தருக்கு அன்பு காட்டுவாங்க உதவி செய்வாங்க அகதிகளாக வீட்டுக்குள் எடுப்பாங்க பள்ளியை திறந்து கொடுப்பாங்க ஸ்கூலை கொடுப்பாங்க மதரசாவை கொடுப்பாங்க ஏதாவது அனர்த்தம் நடந்து விட்டா என்னோட அன்பு பாசம் காட்டுவது அது உச்சகட்டத்தை அடைந்து விடும் ஆனா நல்ல நேரத்துல ஒரு சமூகத்தை கட்டி எழுப்ப வேண்டும் ஒரு சமூகத்தை வாழ வைக்க வேண்டும் ஒரு சமூகத்துடைய உணர்வுகளை பாலாக்காமல் பால்படுத்தாமல் அதை மதிக்க வேண்டும் இந்த விடயங்கள் நாங்கள் எங்கே இருக்கின்றோம் சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்கின்றோம் நான் உள்ளத்தில் கொஞ்சம் வச்சு எனக்கு எனக்கு தந்திருக்கின்றான் ஏதாவது ஒரு செய்யக்கூடிய பாக்கியம் நான் கிடைச்சிருக்கிறேனா காத்தாங்குடி இவ்வளவு பெரிய பள்ளி எத்தனை பள்ளி இருக்குது காணி பூமி நாங்க கொடுக்க இல்லை எங்களுக்கு முன்னால வாழ்ந்தவங்க கொடுத்துட்டு போன காணியில நாங்கள் இன்னைக்கு தொழுது கொண்டு இருக்கிறோம் எங்களோட மையவாளி யாரு கொடுத்தது எங்களோட பாடசாலைகளுக்கு காணிப்பு யாரு கொடுத்தாங்க எங்களோட ஊர்ல இருக்கிற விளையாட்டு மைதானம் யாரை கொடுத்தது எங்களோட ஊருடைய அட்ரஸ் எங்க ஊருக்கு முகவரியாக இருக்கிற மதுரசாவுக்கு காணிப்பு யாரு கொடுத்தாங்க சமூக பங்களிப்பும்

இருக்கிற பணம் உங்களுக்கு சொல்லுகின்றேன் செல்வாக்கு எங்களுக்கு பிறகு வரக்கூடிய விதவைகள் அங்கவீனர்கள் மாற்றுத்திறனாளிகள் படித்தவர்கள் சமூகத்துக்கு தேவையான வளவாளர்களை உருவாக்குவதற்கு அதிகார கல்வி அதிகார கல்வி அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு தேவையான வளவாளர்களை உருவாக்குவதற்கு என்று சொல்லி எங்களுக்கு எம்மா மனித வள அபிவிருத்தி செல்வதற்கு மனித வளத்தை பெருக்குவதற்கு மனித வளத்தை நெறிப்படுத்துவதற்கு மனித வளத்தை தேவையான நிர்வாகங்கள் நிறுவனங்கள் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது எனவே அன்பாக சொல்லுகின்றேன் கிழக்கிழங்கையில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் இந்த நாட்டினுடைய முஸ்லீம்களுக்கு பெரும் சேவை செய்யக்கூடியவர்கள் ஏனென்றால் நாட்டில் இருக்கக்கூடிய மனிதவள பற்றாக்குறையை ஓரளவு பூர்த்தி செய்யக்கூடியவர்கள் கிழக்கு மாகாணத்து முஸ்லீம்கள் என்று சொல்லுவதே உங்களுக்கு இருக்கக்கூடிய பெருமிதம் அலமது இதை இன்னும் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் சகாபாக்கள் இந்த மூடையும் செய்தார்கள் சமூக பங்களிப்பு சொத்துக்களை வகு செய்தார்கள் மதீனா முனவராவில் இன்னும் இருக்கிறது உஸ்மான் ரவி அம்மாஹு தாலானோ அவருடைய குடும்பம் செய்த வகு இன்னும் இருக்கிறது அல்லாஹ் இந்த மூணு கப்பிட்டலையும் ஆத்மீகம் துறை சார்ந்தவர்கள் சமூக பங்கேற்போம் ஆனா இன்றைக்கு ஆத்மீகம் இருந்தா நாங்க ஒதுங்கி போறத விரும்புகிறோம் தனிச்சு போறோம் நாங்கள் ஆத்மீகவாதிகள் நாங்கள் யாரோடையும் சேர மாட்டோம் அந்த நோய் வந்துடுது ஆத்மீகத்தை குட்டி போட்டார் துறை சார்ந்தவர்களாக மாறிட்டா ஒரு வகையான அரங்கன்ஸ் வந்துடுது பெருமை நாங்க யாருடன் சேர மாட்டோம் நான் படித்தவன் நான் துறை சார்ந்தவன் என்னிடத்தில் பி எஸ் டி நான் இது செஞ்சவரு அவருக்கு ஆத்மீயத்தில் பஞ்சம் சோசியலின் பஞ்சம் அவர் அதை வச்சு பெருமைப்படுவார் சில மக்கள்கிட்ட ஆத்மீகமும் இல்லை துறை சார்ந்த இந்த துறையும் இல்லை வெறுமனே சோசியலஜி சமூக பங்கேற்பு சமூகத்துக்கு ஏதாவது செய்யலாம் உணர்வு இருக்குது அவங்கள்ட்ட வரும் பிரபல்யம் எதை செஞ்சாலும் பிரவல்லியமாக செய்யணும் எதை செஞ்சாலும் அல்லாவுக்காக வேண்டித்தான் செய்யறாங்க அதுக்கு எங்களுக்கு ஜட்மெண்ட் கொடுக்க முடியாது ஆனால் எப்படியோ சமூக வலையத்தளங்கள்ல வந்து விட வேண்டும் அதை நாங்க மார்க்கெட் பண்ண வேண்டும் அதை வச்சு நாங்க எங்களை வாழ வைக்க வேண்டும் என்ற உணர்வுக்கு வந்துடுவாங்க எனவே அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே சகாபாத்தினுடைய வாழ்க்கையை படித்தா இது மூடையும் கொள்ள முடியும் ஆத்மீகத்திலும் உதாரண புருஷர்கள் சமூக பங்கேற்பிலும் உதாரண புருஷர்கள் அதே போல துறை சார்ந்தவர்கள் சகாவாக்கல் துறை சார்ந்தவர்கள் எப்படிப்பட்ட ஒரு ரோல் பிளே பண்ணி இருக்கிறார் சமூகத்தில் பத்தி எல்லாம் பேசுவதாக இருந்தால் நீண்ட நேரங்கள் தேவைப்படும் எனவே அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே பெரியவர்களே மிக வினயமாக வேண்டிக் கொள்கின்றேன் இந்த துறை சார்ந்த சமூகத்தையும் ஆத்மீகத்தில் உச்சகட்டத்தை தொட்டிய சமூகத்தையும் சமூக பங்கேற்பில் முன்னுதாரண பொருட்களையும் உருவாக்கி நல்ல ஒரு சமூகத்தை கட்டியெழுப்புவதற்கு அல்லா தாலா எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக செய்வானாக